கொல்லையிலே கொய்யா மரராசா, கொல்லையிலே கொய்யா மரராசா, கொழுந்தனாரே வச்ச மரம், ஏன் கொழுந்தனாரே வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரே வச்சுக்கிட்டேன், ஏன் கொழுந்தனாரே வச்சுக்கிட்டேன்.
அவளா அது சீக்கிரம் அழைத்த, எதற்கு அழைத்த?
ஓ ஆ வேலை செய்யா நூறு நாள் வேலைம்மா, ஏரி வேலை விட்றாங்களா அப்போ நிறையா அது கூப்பிட்றோம்மா. நான் சும்மா நான் கூப்பிடல ஏம்மா,
ஏறி வேலைக்கு வேலைக்கு விட்டா மட்டும் என்ன புடிங்க போட்டு பையா ஆம்பளையாட்டம் வர பொட்ட பையா நீ ஆம்பளை
நான் பிள்ளையா கேட்குறியா? அடியேன் கோமாளா.
வர ஆம்பளையாட்டம் ஏந்துக்குன்னு
ஏய் ஆ மகாராணி ஒரு முடிவு தரு.
நாங்கள் போற்றினோம் உந்த பொன்னடிக்கு பூமலரை சாட்டினோம். அந்த மலரை கொண்டே அம்மா பொன்கா திருமதிக்கு தோழி பெண்கள் வணக்கம் அம்மா.
சங்கரனின் அருளினாலே அந்த சங்கரனின் அருளினாலே இனி மங்க மக ராசி வாழ்வாய் வாய் மாநிலம் தன்னில்.
அம்மா நீ சொன்ன பாரு, அது கரெக்டானது அது. என்னன்னு தாசினி மங்க மக தாசியா வாய்வானு.
ஏய் ராசியாய் வாய்வான்னு சொல்லுடா.
ஒரு அடி வாங்கறதுக்கு அழுகுறான் அவன் பேசுறது மட்டும் நல்லா
தோழி, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்னைக்கும் குறையில்லாத செல்வத்தோடு மேன்மேல வாழ வேண்டும்.
அம்மா
ஆகட்டும் அம்மா.
அப்படி இருந்தாலும் காவலா, நாங்கள் நால்வருமாக சபை நோக்கி வரும் பொழுது எப்படி வருகின்றோம்?
ஓ எப்படி எப்படி?
காவலா, இத்தா சபை நோக்கி வந்தபோது அபிதானம் இந்த விதர்ப்ப நாட்டை நீதி நெறியால் ஆண்டு வரக்கூடிய சோமதத்த மன்னருக்கும் சொர்ணகாந்தி அம்மையாருக்கும், ஏய் சொர்ணகாந்தி அம்மையார் அப்படி இருவருக்கும் பிறந்த என்னுடைய அபிதானம் சுபாங்கி பொன்மாலை என்று சொல்வார்கள்.
அம்மா அம்மா விதர்ப்ப நாட்டை ஆ சரி, உமாவுக்கு சொர்ணம் இல்லையா? ஓ ஓஹோ ஆ ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இவரெல்லாம் யார் தெரியுமா?
ஆ யாரு?
என் தாதி
இடம்
தந்தை
அறிவு வாயா வாயா, எப்படியா இருக்க?
அம்மா நல்லா கரமா, எந்த குறையும் இல்லை.
ஆ சரி, என் பேரை கேட்கறாங்களா சொல்றதா இல்லையா?
ஏன்டி எங்க போனாரு வரைக்கும் நீ?
ஏன் எல்லாம் எல்லாரும் கூட நடிச்ச கண்ணுக்கு தெரியல?
எங்க தெரியல நேரம் வரைக்கும் ஆளை காணுமே.
இல்ல மறைஞ்சு மறைஞ்சு நின்னு
ஏன் இந்த மாதிரி தான் கணக்காக மரணி மணி நிற்கிறேன் நான்? ஏன் மாதிரி தான் கேற?
அவனு அவனுக்காக தான் அந்த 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 முளைக்காரன் நான் பாடி
என்ன உன் பின்னால் மரணி மணி நிற்கிறாளாம் மூளா? ஏய் மருதான் காண்டியே.
மேல மேலக்காரு பாடி எடுக்க முடியல.
ஆ ஆ
வெளியே போற நேரத்துல எதுனா ஒண்ணு சொல்லி போடுறான்.
அதனால சரி
அப்படி சொன்னா கூட பரவாயில்லையே, வெளியே சொன்னா வெக்கம் அவன் சொன்னத.
நான் சொல்ல டேய் அது சொன்ன திட்டி போடுவேன்.
ஐயோ நான் சொல்ல மாட்டேனே.
ஆ சொல்லு, உன் பேரை சொல்லு.
சரி, என் பேரை கேட்கறாங்களே சொல்றதா இல்லையா? என் பேரு தான் மல்லிகையா.
ஆ மல்லியா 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 வரையா கொல்லியா?
என்ன கட்ட கலகலத்து போடும்.
யா
உங்க தங்கச்சி தின்ன மலை படுத்திருப்பா பார்ப்பிக்கின்னு அவளை இஷ்டம் போ. ராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கு கொல்லி கூப்பிடுறான்.
முத்தண்ணா போடு, என்ன கேளுங்க.
காவலா, இந்த சபைக்கு வந்தனே.
ஆ, அங்க சீண்டாத, இங்க சீனி போ.
என் விதான நான் தெரிகிறதடா?
என்ன என்னது என்ன பொண்ணு மலையா?
பொண்ணு மலை அம்மாவுக்கு அருகாம இருக்க தாதி பெண்ணு. பொன்மலைடா, அருகாம இருக்க தாதி பெரிய பேர் ஜில் ஜில் சீலையா,
ஓ, அப்படி சொந்தியம்மா. என்னது நீ அம்மாவுக்கு தாதி பண்ணா நீ அப்படின்னு நான் சின்ன ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கறேன்.
ஜில் ஜில் சீலையா. ஆமா, நீ என்ன கேட்காத போ.
உங்க எங்க போறா? எங்க பிடிச்சா எங்கன்னு எனக்கு தெரியும். ஆ,
ஏண்டா உன் கேள்விகளை நான் பதில் சொல்ல முடியாது, போடா.
சரி வா.
மல்லிகை முல்லை ரோஜா
மறுபடியும்
மல்லிகை முல்லை ரோஜா.
ஓடி வாயா, ஓடி வாயா, ஓடி வாயா. எந்த வாயா ஓடி வாயா, ஓடி வாயா.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
என்னடி என்னடி ஏய், என்ன ஏறி போடான்
ஏண்டா ஒரு கேள்வி ஆம்பளைக்கு வர கோவம் வருது.
நம்மள ஆக்கலையா?
அப்பயே சொன்னாங்க உன் தம்பி, நீ ஆறே முக்கா ரெண்டே கால்னு.
என்னண்ணே என்ன பாத்தியா?
ஆமாய்யா
சொல்லுவாங்கடி. ஆறு முக்க ரெண்டாவது நானா?
ஆமாய்யா.
அப்படின்னா என்ன?
அது நம்ம தெரியலையா?
ஒன்பதுன்றாடா கம்மியாட்டியா? டேய், படிக்க தெரிஞ்சா இல்லையா உனக்கு?
சரி ஏமா என்னன்னு கேட்டுல அம்மா, நான் ஒரு உனக்கு சின்னதாக ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ என்ன கேள்வியா?
சிம்பிளான கேள்வி அம்மா. ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ரெண்டு பேரு.
ரெண்டு பேர்ல ஒரு ஒன்று ஒருத்தன் நீ ஒம்பது, ஒருத்தன் நான் ஒம்பது.
நீ ஒன்பதியா, நான் ஒன்பதியா?
ஆமா, நீ ஒம்பது செத்து போட்டான். இப்போ இருக்கிறது யாரு?
நான் ஒன்பதியா?
யாரு இல்லை நான் உன்ன நீ ஒம்பது தான்.
அட காரி முஞ்ச கங்காளி. ஏயா பேர் தானே கேட்ட, என்ன சொல்ற?
ஆமா இல்லையா? சரி உன் போற சொல்லு.
என் பேர் தான் அது வந்து வந்து அது வந்து வந்து
ஆ, ஓ கம்மியாட்டி பண்ண தொண்டை அம்மா நாங்கள் சரி காதே போச்சா பாயுங்க கத்துற கத்து.
ஏயா என்
அவன் தானே வரா மேலே ஏறிங்க.
ஆமா, அவள் தான் ஆள்றான்.
என் பேர் தான் கலாமையா.
உன் பேரு ஓகடா. எங்களும் ஒரு கலாக்காரியே அதே தான்.
வந்து
சந்திரன் ஒளியை போலே அந்த மங்கையர் இருவரும் நங்கையர் வீட்டிலே, மங்கையர் இருவரும் நங்கையர் வீட்டிலே கொஞ்சம் மாதங்கள் தோழிகள்.
யோ வாயா சப்பானி.
ஓ ஆ நான் சப்பானி மொட்டானிடி.
என்னய்யா என்ன எடக்கு புடுக்கா வர வரும்போது?
என்ன சப்பானின்றா? அது எங்க தானே இருக்கு, புடுக்கும் கூட இல்லையா?
யோ முடுக்கா வரியா?
அப்படி சொல்லலாம்.
என் பேர் தெரியுமாயா?
உன் பேர் இன்னும் ஒரு கேள்வி கேட்குற சின்னதா.
என்னையா உனக்கு எந்த கேள்வி உனக்கு கேளு அதுல.
ஆ கேள்வியா?
ஆ நீ தானே கேள்வி கேட்ட.
ஏய் கேள்விடியா கண்ணாடி பண்ண கேள்விடியா?
ஆ ஒருவேளை கண்ணாடி போட்டு பாத்துக்கிறியா? அந்த கேள்வி தான் ஒண்ணு மாட்டி மாட்டி பாத்துக்கிறியா?
அது எங்க அம்மா, எங்க அம்மா.
உங்க அம்மாவா? ஆஹா.
வா இன்னும் ஒரு கேள்வி கேட்கட்டா?
என்னய்யா கேளியா
இந்த வா இப்போ கேட்பேன், ஒரு சொல்லணும்.
கேளியா? ஆ
Question number one.
டேய்
Question நம்பரா?
கொஸ்டின் நம்பரா?
அம்மா வாத்துக்காரன் வாத்து ஓட்டி போறான்,
வாத்து ஓட்டி போறாங்கய்யா.
மேய்க்கிறதுக்கு ஓட்டி போறாரு.
ஆ
அங்க போய் நான் வந்து ஒரு பக்கம் நாத்து விட்டுக்குது, ஆ ஒரு பக்கம் சேர் ஓட்டிக்குது.
ஒரு பக்கம் நாத்து, ஆ ஆ
அந்த வாத்து என்ன பண்ணுச்சு, இந்த பக்கம் இறங்கிச்சு, நான் இந்த பக்கம் இறங்கிச்சு வாத்து.
நாத்துல இறங்கிச்சு, சேத்துல இறங்கிச்சியா?
ஆ அந்த நாத்துக்கு இந்த வாத்துக்குத அது முட்டை போடுற பக்குவமா.
ஆ ஆ ஐயோ.
ஆ முட்டை போடுற பக்குவத்துக்கு வந்துச்சுமா.
ஆ ஆ
அந்த வாத்துக்குத அது எங்க போறேம்மா?
ஆமாய்யா. அதுவாயா?
ஆ ஓ
யோ நாத்துல மேயிற வாத்து நாத்துல போடியா, சேத்துல மேயறது சேத்துல போடியா?
ஆ அந்த கண்ணாடி பையன் வாத்துக்குத
எங்கயா போட்டுச்சு?
நாத்திலும் போடல சேத்துலயும் போடல,
ஆ போடல. எங்கயா போட்டிருக்க மிருதங்காரா?
சூத்துல போச்சுமா.
ஏ பையூர் பைத்தியக்காரா,
ஏய் என்னடி
என் பேரு தெரியாத நீ ரொம்ப பேசிங்கிற.
ஏ கால்ற காக்கா சுத்திய?
யோ என் பேரு தெரியுமா?
ஆ ஆ கால்னா படி காக்கா சுத்திய.
டேய் எம்ம ஒடுக்கு தூரு ஒடுக்கு சூத்தா.
நான் எம்மன் பால்தான் நீ ஒரு ஊத்துறேன் இல்ல.
அதான். யோ என் பேரு தாயா?
ஆ இன்னும் போக சொல்லுமா.
யோ அது வந்து அது வந்து அது வந்து
ஓ அது வந்து அது வந்து ஏ
யோ
அம்மா நான் வரலம்மா, அவ தான் வரா.
யோ என் பேரு தாயா?
ஏன் எட்டு நிமிஷம் சொல்றியம்மா?
யோ யோ நீ காமினியா?
அம்மா ஜார்ஜ் எடுக்கிறாங்க. ஓ என்னத்தா? ஏ எங்க அம்மா அடிப்பாங்க.
காமினியா? யோ காமினியா?
நான் கூட காமிச்சா எங்க அம்மா அடிச்சு விடுவாங்க,
யோ காமினியா?
எங்க அம்மா திட்டுவாங்கடியா.
யோ காமினியா?
ஐயோ ரொம்ப அவசியப்பட சரி காமிச்சு.
ஏய்,
அது என்ன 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 மேரேஜ் அந்த கை?
அவன் பேரு காமெடிடா.
காமினி.
ஏடாப்பா ஏய், நீ என்ன கை தீனா அது என்ன புடிங்கி போற போட போறா?
ஏன்டா அது என்ன புடிங்க போற போட முடியாங்க?
துக்கங்க புடிங்கி போய் கை சாத்தரா.
ஏன் கம்மியாட்டு பையா புடிங்க போர் போறதுலடா.
டேய்
அப்புறம் நான் சொல்லி கொடுங்க நல்லா.
காமனியா என் பேரு.
ஏன் அப்படி சொல்லி கம்மியாட்டு பண்ண உன்னால தான் ரெண்டு அடி வாங்க. காமினி காமினினா
கவலா என்ன வந்தாரா? கவலா, அண்டர் முதல் தொண்டர் வரை நாங்கள் வரும்பொழுது எப்படி அமைதியாக இருக்கு பார்த்தையா?
ஆ ஆ அழகாக இருக்குதம்மா.
ஒரு பெண்களாக பிறந்தால் காலையிலிருந்து என்ன வேலை செய்யணும் தெரியுமா?
ஆ சாணி போடணும்.
ஏய்,
தானம் தெளிக்க வேண்டாம்னா
உன் பொண்டாட்டி செய்யற வேலையெல்லாம் வந்து இங்க சொல்லாத.
அப்படித்தான் செய்யறா.
ஆமா கவலா, பெண்களாக பிறந்தால் காலையிலிருந்து முகத்தை கைவிட்டு திலகம் என்ற பொட்டை நெத்தியில் வைத்து கிழக்கு முகம் பார்த்து மூன்று கரங்கள் ஸ்தானம் தெளிக்க வேண்டும்.
ஆ ஆ என்ன சரி. ஆ என் முன்னாடி அந்த செய்யறம்மா, என் முன்னாடி அந்த செய்யறா.
பிறகுதான் அப்புறம் தெளிக்கணும். எப்படி?
நேரம் ஏந்திருக்கிறாரா? வெடிக்கால ஏந்துக்குவா. அங்கே போற வாங்க.
வாடங்க.
ஆ ஓ சூத்து பெருசா இருந்தா தான் அடி வாங்க முடியுது.
டேய் வா, நான் அடிக்க மாட்டேன், வாடா.
சூத்து சிந்தாக தான் நோவுது. நான் தொச்சா தான் வருவேன்.
ஏன்னா நீ பெருசா ஆக்கிண்டா உன்னையார வேணா. நான்
உன்னுடைய மனைவி எப்படி?
ஏம்மா வெடிக்கால அஞ்சு மணிக்கு வந்துக்கிறாம்மா.
எஞ்சி
ஏன் நேராக ஓடுறா சாகரிக்க.
ஏ ஆ
சாகரிக்கு ஓடியா அவன் என்ன பண்றா, மூணு தண்ணி அள்ளி இப்படி ஊற்றிக்கிறா மூஞ்சில வட்டா பொட்டு வச்சுக்கிறா.
ஆ ஆ
ஓ அவன் என்ன பண்றா, குடு குடு குடுன்னு இப்படி ஓடுறாமா ஏறியா.
எங்கடா? ஏய், சாணம் எடுத்துட்டு வர போவாங்க.
நான் அப்படிதான் நினைச்சுங்கிறேன்.
ஆ ஆ
அவன் என்ன பண்ண குடுக்குன்னா ஓடியா அவன் சாணி போட்டு வந்து அவன் சாணி
ஏய் கண்டாரத்தை, இது தூங்காத நீ பாத்துக்கிறியா?
உள்ள வந்து அப்படியே சாப்பிட்றா சாப்பிட்றா.
போறாங்களாம்மா. ம்
ஏய், ஒரு பெண்களாக பிறந்தால் காலை எழுந்து கிழக்கு முகம் பார்த்து ஸ்நானம் தெளித்து விட்டு பகவானை கோரி கும்மி அடிப்பது வரைக்கும் ஆடையெல்லாம் சரிப்படுத்தி சொல்லி பகவானை கோரி கும்மி அடிக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஏய் ஏ ஜில்ஜில ஜில்ஜில ஆறு
ஆகட்டும் ஆகட்டும்.
ஓடி வாருங்கடி
ஓடி வாருங்கடி நம்ம சேர்ந்து கும்மி அடிப்போமா.
நம்ம சேர்ந்து கும்மி அடிப்போமாடி. அடி செடிகளை ஓடி வாருங்க, நம்ம சேர்ந்து கும்மி அடிப்போமாடி.
ஓடி வாருங்கடி நம்ம சேர்ந்து கும்மி அடி வளர்க்கல பாதமாடி பார்த்து கும்மி அடிப்போமாடி. அந்த மாயவதாரண பாரத
அந்த மன்னவின்
கோகுலம்.
எங்க வேண்டா
நீ போய் கொசு மாதிரி அழுத்திட்டு என்னடா பண்ண?
கண்ணாடி சுத்த மாட்டேங்கையா கேட்டான் விஷயம் இல்ல.
ஏன்டா
ஏய்
நான் தான் கொண்டு வந்துடுறேன்.
என் பாவட வசரம் கூட இல்லை.
எப்படியா இருக்கியா?
நீ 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 வந்து என்ன வந்து ஈசியா ஆறா
பாவாடை தெரியுது எம்மாதிரி
அந்த தூயமணி
தூய மணி வண்ணன் என்னிடத்தில் அன்னை
மற்றவர் எவர்க்கும்
அவன் புகழ் அவன் புகழ் பாடி பூமி
என்ன என்ன ஏய், ஆடுக்கு நிறுத்தினா துட்டு யார் தருது?
என்ன ஆட்டு நிறுத்துமா? ஏம்மா அதெல்லாம் கொடுத்துருவாரு, அதெல்லாம் ரேடியோ வாங்கிக்கலாம்.
அம்மா பசிக்குதுமா.
பசிக்குதா?
ஆமா ஆமா.
என்ன கும்மியாடு எப்படியா இருக்கு?
ஆ ஏம்மா இந்தா குஞ்சு குஞ்சு அடிச்சு மச்சா பேஜாரா இருக்குது, அதனால பசிக்கு பிறகு பார்க்கலாம்.
போதனை பத்து விட்டு தாம்பரம் கிடைக்கும், புறப்படு போலாம்.
ஆ
காவலா, போதனை எப்படியா இருந்தது?
ஓ நல்லா அழகா அரிசி ஓடிச்சுமா, ஒரு என்பதில்லை.
சாப்பிட்டியா? என் கயிறு வேணா எப்படி சாப்பிட்ட?
நான் இருந்துக்கு தானே இருக்குது, நாளைக்கு பார்த்துட்றேன்.
ஏய், போதனை பத்தாகி விட்டது.
ஓ
அதுவா இருக்க அந்த கடவுதியாக சென்று தாம்பூலம் வாங்கி வர வேண்டும்.
ஆ ஏம்மா நான் ஒன் டே வீடு போட்டேம்மா.
பெண்கள் போகக்கூடாதுடா, காலம்
ஏன்
இந்த பாட்டு
கட்டு போய்க்குது.
ஆ
அதுக்கு தான் கதை தெரியும்.
அவன் ஏன்டி பாட்டி பார்த்தேன், நீ நம்மளும் ஒரு நேரம் அது மாதிரி ஆகுண்டி.
சரி, சென்று வேணா போல கடை வீதிக்கு போய் தாம்பரம் வாங்கிட்டு வா போ.
ஏய் இட்டு போடா.
சரி வாங்கி வந்துடுவாமா.
வாங்கி வந்தியா?
ஆ வாங்கி சரி தாத்தா.
வாங்கி வர வாங்கி வர.
போன் கடைக்காரர்.
ஓ போன் கடைக்காரா,
டேய், பங்க் கடைக்காரரா? பொங் கடைக்காரர்
ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வத்தல, மூணு ரூபாய்க்கு பாக்கு
ஆ
ஆமா.
நூற்றம்பது ரூபா சுண்ணாம்பு கொடு.
ஏடா ஊடி யாரா பிடிச்சிங்க காங்கிரீட்?
என்ன நீ அப்பா கடை சாட்டி கண்ணு முடியும் நான் பண்றேன். டேய்
ஏண்டா காங்கிரீட்
காங்கிரீட்னா மேல கொட்டுறது ஜல்லி.
ஊர்ல எங்க வேணாலும் ஏம்மா வாங்கிட்டமா.
என்ன தாம்பளம் வாங்கி வந்து விட்டாயா? தாம்பளம் எப்படி தரிப்பது என்று சிறிய பெண்கள் அல்லவா, அவர்களுக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ ஆ சொல்லிட்டா சரி வா.
எப்படி தரிப்பது என்று சொல்லு.
ஏண்டா தாம்பரம் எப்படி போட வேண்டும்?
ஆ வாரிங்க நிறைய போடுறேன்.
போடக்கூடிய முறை எப்படி?
டேய் எப்படா போடனா?
ஏம்மா இப்படி நில்லுமா, நேரம் நில்லுங்க.
இது என்னடா சுருளு?
நீ வாடா, அப்படி இப்படி திரும்பி நில்றா.
நான் இப்படியே நிற்கிறேன் வேணா.
இங்க நில்லு, நடுவுல வா.
ஏம்மா இந்த பாரு என்னாச்சு?
சொல்றா.
பாக்கு
பாக்கியா இங்கதான் இருக்குதா?
எலும்புக்கு சைஸ் பாக்கு எடுக்கணும்.
கையை முன்னாடி காட்டியா?
அப்படின்னு வராது.
ஆமா, எப்படியோ வந்து
தினாது ஏம்மா புளியஞ்சார வாட்ட வெத்தலை எடுத்துக்கணும்.
வெத்தல தொட்ட பக்கத்தை எத்தனை தீயில தூய்ச்சின்னு அடிப்பான் உன்னை திருடனுக்கு அந்த பையா.
எங்க அம்மா தான் சொல்லி கொடுத்தது.
நானும்
அதில் தான் உன்னை அடிக்கிறான்.
உனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
பேசக்கூடாதுன்னு தான் பாக்குறேன் உன்னை, பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நானு.
வெத்தலை போட தெரியுமா? தெரியுமாடி உனக்கு?
ஏய்
வெத்தலை
அட அம்போக்கு,
சொல்றா.
போடா அடி உங்க அம்மா
அட அம்போக்கு புறம்போக்கு வாங்கி சொன்ன பையன், வயசு நாக்கிற பையன்,
வாய் உனக்கு வாயே ஏன்னா மெத்தங்காரா இப்ப வாயே மகளுங்குதா
கையை முன்ன காமிச்சு சொல்லுடா. கங்காலியா கையை முன்ன காமிச்சு சொல்லுடா.
ஆடா, என்ன சொன்ன முறை? என்கிட்ட இருக்கு,
மெத்துங்கச்சா?
பாத்து போய்
என்கிட்ட இருக்க அவர்கிட்ட இருக்க கூட இருக்க முடியாது உன்னால. அதனால உன்னை எப்படியோ மூடி குடும்பம் பண்ணிங்கிற உன்னை.
நீ நல்ல பொண்ணு பாவம்.
ஆமா வா.
எப்பவுமே அது நல்ல பொண்ணுயா?
ஆமா சொல்லு. ஆ ஆமா, என்னது?
அம்மா இது ரெண்டு எடுத்துக்கணுமா? இன்னொன்று தான் ஒரு சேர்க்கணும். இந்தா பிடிச்சிக்கோ,
எத்தலை பாக்கு, அப்புறம் ஆ
இந்தா பாக்கு. என்ன பண்ணுமா? மூணாவது பழங்க பேரு சுண்ணாம்பு. டப்பா டப்பா நோண்டி எடுக்கணும்.
இங்கதான் இங்கே விலங்கா?
டேய்
ஆ அது டப்பாமா.
ஆ ஆ
அங்க பாரு வர்றத.
ஆ ஆ ஆ இப்படிதான் போன தாம்பலம்.
ஏம்மா அது மூணு போட்டு நல்லா கச்ச கச்ச கச்சன்னு போடணும். ஆ ஆ
அம்மா, காவலம் தாம்பலம் போட கத்து கொடுத்து விட்டா நான் அப்படியே போடலாம் தாம்பலம்.
நீ நீ மீதி வாங்கி போட்டுக்கா.
காவலா.